சிலருக்கு வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருந்தது. ஆனால் துளாராசிக்காரர்கள் ராசி அதிபதி சுக்கிரன்கிறதுனால இதெல்லாம் அவர்கள் வெளியில் சொல்ல முடியல, ஆனால் மெல்லவும் முடியல சார் அப்படிங்கிறது தான் சார் எங்களுடைய உண்மையான சுச்சுவேஷன். எப் இவர்களே நிறைய இடங்கள்ல பின்னாடி போக வேண்டியது, முன்னாடி வர வேண்டியதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனை முடியும், பிறகு அடுத்த பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடியும், பிறகு அடுத்த பிரச்சனைன்னு போய் நன்றாக லாக்காக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டார்கள். இந்த நட்சத்திராதிபதி ராகுங்கிறவர் இவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில், அதுவும் குருவின் பார்வையில் வந்து அமர்ந்திருக்கிறது. அப்போ ஒன்னாம் இடம், மூணாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடத்தின் தொடர்பு என்பது இந்த பாகியஸ்தானத்தில் சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குறிப்பாக ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் சில நேரத்தில் வாழ்க்கை துணைவரை இழந்த பிரிந்த, இதை ஏன் சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, துளாராசியை எடுத்துக்கொள்வோம். கோச்சாரத்தில் குரு சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக சேரப்போகிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகம் சேர்ந்தா எங்களுக்கு என்ன பிரதர் சேரும் அப்படின்னு நீங்கள் கேட்பது நன்றாக எனக்கு புரிகிறது. உங்களுக்கு செல்வம், அதாவது பணம், இப்போல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, காசு பணம் துட்டு மணி மணி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. அதுவும் தவிர அந்த குரு என்ற கிரகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா பணத்தை அள்ளி கொடுப்பவர், ஞானங்களை வித்தைகளை அள்ளி கொடுப்பவர், புத்திர பாக்கியம் குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுப்பவராகவும், நிறைய பேருக்கு நடுவில் ஒரு பெரிய மனிதன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருப்பவராகவும் தான் சொல்லப்படுகிறது. இந்த சுக்கிரன்கிற கிரகத்தை பற்றியெல்லாம் நான் பெருசாக சொல்லணும்னு தேவையில்லை. ஏன் அப்படின்னா உல்லாசத்துக்கு, காதலுக்கு, காமத்துக்கு வயதை அனுசரித்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் என்று சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை தூண்டக்கூடிய கிரகம்தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து எந்த வழியாக இருந்தாலும் ஓகே, நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நான் போய் சேர வேண்டும், எல்லா விஷயத்தையும் நான் எனதாக்கி கொள்ள வேண்டும், அதற்காக எந்த ஒரு பாதையிலும் நான் பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். கால புருஷனுக்கு மூன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் இருப்பதனால் பொதுவாகவே இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு நிறைய வருமானம், லக்ஸுரி என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம்.
காமத்திரிகோணத்தில் வரக்கூடிய முதல் ராசியாக வருகிறது. முதலில் அங்கு மிருகசீஷ நட்சத்திரம், பிறகு திருவாதிரையின் நட்சத்திரம். இது ஒரு காற்று ராசி. அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவின் நட்சத்திரம். அப்போ எல்லாருக்குமே நன்றாக தெரியும், இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரம் அப்படிங்கிறது காமகாரகன், காதல் காரகன், போககாரகனின் சாரம் பெறுகிறார். இதை ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு கூட்டணியில் இருந்தபோது இதற்கு நான் வேறொரு காணொளியில் பலன் சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கு கமெண்ட் எழுதியிருந்தவர் என்ன சொல்லியிருந்தார், சார் நீங்க சொல்றதை பார்த்தா சுக்கிரன்னா கெட்டப்பா இருக்குது, அப்போ சுக்கிரன்னா நான் செட்டப்புன்னு எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். அவர் சொல்றது ஒரு விதத்தில் ரைட்டுன்னா கூட அதற்கப்புறம் அங்கே சனி வந்துட்டாருன்னா அது பிரேக்கப் ஆகவும், பிறகு அங்கு செவ்வாய் வந்துட்டாருன்னா அது லாக்கப்பாகவும் மாறிவிடும். எனவே நமக்கு நிறைய வாய்ப்புகள் என்பது கண்டிப்பாக வரும். அதாவது இந்த இளமையுடன் துள்ளி குதிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கும் வரும், நடு வயதில் இருப்பவர்களுக்கும் வரும், வயோதிகத்தில் இருப்பவர்கள் கூட அடங்காமல் ஆடக்கூடிய ஆற்றல் என்பதை கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரத்தில் செல்லும் பொழுது கணவனை இழந்த பெண்கள், கணவனை பிரிந்த பெண்கள், மனைவியை இழந்த ஆண்கள், மனைவியை பிரிந்த பெண்களின் தொடர்புகள் நிறைய பேருக்கு ஏற்படும். இதெல்லாம் ஆரம்பத்தில் இவர்களுக்கு கொஞ்சம் குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கும். பிறகு இதன் விளைவுகள் என்ன என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். இந்த ஒரு விஷயத்தை தவிர இதை நம்ம வந்து நல்லா யோசிச்சு எடுத்தோம் அப்படின்னா நிறைய திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய அமைப்பு, நிறைய அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு, நிறைய வித்தை இருக்கிறவர்களுக்கு அதனை வெளியே காண்பிப்பதற்கு ஒரு நல்ல மேடை, ஒரு நல்ல வாய்ப்பு என்பது ஏற்படும். இந்த ஒரு சந்தர்ப்பம் இனி வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகும். இந்த ஒரு மாதத்தை மட்டும் நீங்கள் கவனமாக உபயோகித்து கொண்டால், இந்த ஒரு விளம்பரத்தில் சொல்கிறாங்க பாருங்க, புது வீடு, புது காரு, புது பங்களா, புது பாய் ஃப்ரெண்டு, புரியுது, புது கேர்ள் ஃப்ரெண்டும் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதில் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, நான் மாலை போட்டிருக்கிறேன், நான் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறேன், நான் முருகனுக்கு விரதம் இருக்கிறேன்னு சொல்லி உங்களை பத்திரப்படுத்தி கொண்டீர்கள்னா இது உங்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட். இந்த ராசியை பொறுத்தவரை இது நாள் வரை துலா ராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனை இருந்ததுன்னா, இவர்களுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் வந்து குரு அமர்ந்திருந்தார். இந்த எட்டாம் இடம்ங்கிறது நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல போய் லாக் ஆகிறது, ஏதாவது ஒரு பிரச்சனையில் நம்மளாவே போய் மாட்டிக்கொள்வது, இதெல்லாம் பார்த்தோம்னா நைன்டி நைன் பர்சன்ட்டு பொருளாதாரம் ரீதியாகவும், ஒரு சிலருக்கு ஹெல்த்து சம்பந்தமாகவும், சிலருக்கு வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருந்தது. ஆனால் துளாராசிக்காரர்கள் ராசி அதிபதி சுக்கிரன்கிறதுனால இதெல்லாம் அவர்கள் வெளியில் சொல்ல முடியல, ஆனால் மெல்லவும் முடியல சார் அப்படிங்கிறது தான் சார் எங்களுடைய உண்மையான சுச்சுவேஷன். எப்பொழுதுமே அக்கௌண்ட்டில் பணம் வைத்திருக்கக்கூடிய நாங்கள் இப்போ ஏதோ ஒரு கடனில் இருப்பது, ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருப்பது அப்படிங்கிற மாதிரி மாட்டிக்கிட்டோம் சார். இப்போ ராசிக்கு எங்களுக்கு குரு பார்வை வந்துருச்சு சார், எல்லாம் பிரமாதமாக சொன்னார்கள். ஆனால் அப்படி வந்த பிறகும் ஒன்றுமே எங்களுக்கு நடக்கவே இல்லையே சார், ஏன் அப்படின்னு கேட்டால், இவர்களுக்கு இத்தனை நாள் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இவர்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் இவர்களுக்கு இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் பத்தாம் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா கேம்ப் போட்டுட்டார். அவர் நீசம், அவர் வக்கரம், அவர் பின்னாடி போனது, அப்புறம் முன்னாடி வந்ததுன்னு சொல்லி இவர்களே நிறைய இடங்கள்ல பின்னாடி போக வேண்டியது, முன்னாடி வர வேண்டியதுன்னு சொல்லி தொடர்ச்சியா ஒரு பிரச்சனை முடியும், பிறகு அடுத்த பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடியும், பிறகு அடுத்த பிரச்சனைன்னு போய் நன்றாக லாக் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டார்கள். இப்போ செவ்வாய்ங்கிற கிரகம் கோச்சாரத்தில் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வந்து விட்டது. இவர்களுடைய ராசிக்கு இப்பொழுது குரு பார்வை கிடைத்து விட்டது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த ராசியாதிபதி சுக்கிரன் வெற்றி ஸ்தானாதிபதி கூட்டணி இவர்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில். அப்போ மூல நூட்கள்ல இது ரெண்டு கிரகமும் எதிரின்னு சொல்லப்பட்டாலும் இவர்களுடைய பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்வது என்பது இவர்களுக்கு மேலும் இந்த பாக்கியம் அப்படிங்கிறது இந்த அதுக்கும் மேலே அதுக்கும் மேலே அப்படின்லாம் ஏதோ ஒரு படத்துல சொல்றாங்க பாருங்க, அதை போல் மேலும் மேலும் இவர்களுக்கு அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. அப்போ பாக்கியம்னாவே நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு நல்ல ஒரு is very gifted person அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த கிஃப்ட்டுங்கிறது உங்களுக்கு ஒரு லக்ஸரியாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், சுபகாரியமாக இருக்கலாம். அதாவது உங்களுக்கு அது ஒரு கிருபா கடாட்சம் அப்படின்னு சொல்வது போன்ற ஒரு அமைப்பு. இதன் மூலம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வருமானம் அப்படிங்கிறதை நீங்கள் மேலும் மேலும் பெறுவீர்கள். ஏன் அப்படின்னா முதலில் செவ்வாயின் நட்சத்திரம் இவர்களுக்கு தனஸ்தானாதிபதியின் நட்சத்திரத்தில் இந்த சுக்கிரனின் பயணம் அப்படிங்கிறது இவர்களுக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் இந்த மூணுத்திலும் ஒரு அபிவிருத்தி என்பது ஏற்படும். இப்போ உங்களுக்கு பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாவே கடன் அடையக்கூடிய அமைப்பு. ராசியாதிபதி மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை சமசப்தமமாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு வெற்றி அப்படின்னு வந்துட்டாலே அந்த வெற்றிக்கு பின்னாடி நாம் கடனை அடைப்பது, வம்பு வழக்கிலிருந்து வெளிவருவது, தோல்வியிலிருந்து நாம் இது நாள் வரை துவண்டு போன இடங்களில் மீண்டும் ஜெயிப்பது அப்படிங்கிறது எல்லாமே it goes by itself without saying என்று சொல்வதை போன்ற ஒரு அமைப்பாக வருகிறது. பிறகு இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். இந்த இடம்தான் இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன் அப்படின்னா, குறிப்பாக இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு தான் திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் அதிபதி. அப்போ இவர்களுடைய கிட்டத்தட்ட அந்த ஜென்ம நட்சத்திரத்தின் மேல் பயணம், அதுவும் காற்று ராசி, அதுவும் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானம். இந்த கூட்டணி ஏற்படுவது இவர்களுக்கு பாக்கியஸ்தானம், காலபுருஷனுக்கு வெற்றி ஸ்தானம். அப்போ அந்த ஒன்பதாம் இடம் குறிகாட்டக்கூடிய அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு மின்னல் வேகத்தில் நடக்கும். அது என்னென்ன அப்படின்னா, வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், பாக்கியமாக இருக்கலாம், குறிப்பாக இரண்டாவது திருமணத்துக்கு காத்து கொண்ட இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம், குறிப்பாக புத்திரர்கள், குழந்தைகளுக்கு வெளிநாட்டு பயணம், வெற்றி வாய்ப்பு எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏன் அப்படின்னா, இந்த நட்சத்திராதிபதி ராகுங்கிறவர் இவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில், அதுவும் குருவின் பார்வையில் வந்து அமர்ந்திருக்கிறது. அப்போ ஒன்னாம் இடம், மூணாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடத்தின் தொடர்பு என்பது இவர்களுக்கு பூரணமாக பல விஷயங்களில் மேலும் மேலும் வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதுக்கப்புறம் சுக்கிரன்கிறவர் அங்கு குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு நிறைய கடன் அடையும், நோய் எதிரி வம்பு வழக்கில் ஒரு தீர்வு வரும். இது அனைத்து விஷயமும் இவர்களுக்கு மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பாகியஸ்தானத்தில் சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குறிப்பாக ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் சில நேரத்தில் வாழ்க்கை துணைவரை இழந்த பிரிந்த, இதை ஏன் சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, இங்க ராகுங்கிறவர் வந்து வாழ்க்கை துணைவரை இழந்த பிரிந்த நபர்களை குறிகாட்டுகிறார். அப்போ அவர்களுடைய அறிமுகம், அவர்களுடைய தொடர்பு அப்படிங்கிறது நமக்கு ஆரம்பத்தில் ஒரு பாக்கியம் போல் நம்மை மிகவும் ஏதோ ஒரு சந்தோஷம் கொடுப்பது போல் வரும். இது வயதில் இளம் நபர்களுக்கும் வரும், சில நேரத்தில் வயதில் மூத்த நபர்களுக்கும் வரும். இப்போ இந்த ராகு என்ன பண்ணுவாருன்னா, அந்த சுக்கிரனை தூண்டி விடுவதன் மூலம் நமக்கு நிறைய தொடர்புகளை, வேற்று மொழியில் இருக்கக்கூடிய நபர்களை, வேற்று இனத்தில் இருக்கக்கூடிய நபர்களை, இது எல்லாமே குறிப்பாக நமக்கு இந்த டிஜிட்டல் மீடியாவில் தான் வரும். ஏன் அப்படின்னா, இந்த டிஜிட்டல் மீடியாவை ரூல் பண்ணக்கூடிய கிரகம் ராகு. இது இருக்கக்கூடிய வீடுங்கிறது புதனுடைய வீடு, இது காற்று ராசி. அப்போ காற்றுல தான் இந்த டிஜிட்டல் மீடியாவுடைய அலைகள் வருகின்றன.
அப்போது நம்மை தூண்டக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக ராகு என்பவர் ஏற்படுத்துவார். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனமாக கையாண்டு கொண்டால், அதாவது எங்கே நம்ம நோ சொல்லணும், யாரை நாம் அவாய்டு பண்ணணும், யார்கிட்ட வந்து நான் மாலை போட்டிருக்கிறேன்னு சொல்லணும், இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனமாக ஹேண்டில் பண்ணினால் உங்களுடைய பாக்கியம் பல மடங்கு வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். இதுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ராகுவை வந்து நீங்கள் பதப்படுத்துவதற்கு, குறிப்பாக ராகுவை சாந்திப்படுத்துவதற்கு வெள்ளிக்கிழமைகளில், செவ்வாய்க்கிழமைகளில், ராகு காலங்களில் தொடர்ச்சியாக துர்கா வழிபாடு செய்யுங்கள். இந்த பாலைவனத்துக்குள்ளார நம்ம நடந்து போகும் பொழுது இந்த சோலைவனம்னு சொல்லக்கூடிய அந்த ஓயாசிஸை பார்த்தால் எப்படி நமக்கு ஒரு சந்தோஷம், குஷி வருகிறதோ, ஒரு வாய்ப்பு வருகிறதோ, அந்த அளவுக்கு உங்களை மேலும் மேலும் உங்களுடைய டேலண்ட்டை வெளியில் கொண்டு வர்றதுக்கும் பாக்கியங்கள் பெறுவதற்கும் அருளணி பொருளணி, இந்த அருட்செல்வம் பொருட்செல்வம் இப்படின்லாம் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த ஐஸ்வர்யங்களை பெறக்கூடிய அமைப்பாக வருகிறது. இதே மாதிரி ஒரு அமைப்பு மீண்டும் ஒரு வருடம் கழித்துத்தான் இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படும். எனவே இதனை நீங்கள் கவனமாக உபயோகித்து கொண்டு அடுத்த காலகட்டத்துக்கு நீங்களே உங்களை டிரான்ஸ்ஃபர்மேஷன் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. சார் நிறையா விஷயம் சொன்னீங்க, டக்குன்னு முடிஞ்சிருச்சே சார், என்ன சார் பண்ணணும் நாங்கள் அப்படின்னா, நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு காத்திருங்கள். அடுத்து சனி செவ்வாய் பார்வை, சம சப்தம பார்வை, நீயா நானா அப்படின்னு இந்த நேருக்கு நேர்னு ஒரு படத்தில் வரல ரெண்டு பேர் இப்படி ஆப்போசிட்டில் நிற்பாங்க. அந்த மாதிரி வக்கர சனியின் உக்கிர பார்வை செவ்வாயின் மேல் வந்து விழப்போகிறது. இதை போல் மிகவும் சுவாரஸ்யமாக பன்னெண்டு ராசிகளுக்கும் பன்னெண்டு வீடியோவாக நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். மலேசியா, சிங்கப்பூர், துபாய் போன்ற இந்த மூன்று நாடுகளுக்கும் தொடர்ச்சியாக இப்போ கன்சல்டேஷனுக்காக வர இருக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ரெக்குயர்மெண்ட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு தகவல் கொடுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.